ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ பார்த்தலாம். இப்போது நேற்று வந்து வீடியோ மூலிமா மீனா வந்து முத்து எந்த தப்பும் பண்ணல அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ப்ரூவ் பண்ணிட்டாங்க இல்லையா? இப்போ வந்து காரை வந்து திரும்ப போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எடுக்க வேண்டாமா? அதனால் வந்து மீனா, முத்து, அதுக்கப்புறம் ரவி மூணு பேரும் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வராங்க. போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே நுழையும் போதே பார்த்தீங்கன்னா அந்த கான்ஸ்டபிள் எல்லாம் அன்றைக்கி வந்து எப்படியெல்லாம் வேலை வாங்கினாங்க முத்துவை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, பா நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிப்பா, இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும், போ போ இன்ஸ்பெக்டர் உனக்கு தான் பார்த்துட்டு இருக்காரு போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு உள்ளே வர்றதுக்கே முத்து வந்து தயங்குறாரு. மீனா தான் நம்ம தான் இப்போ எந்த தப்பும் பண்ணலன்னு ப்ரூவ் பண்ணிட்டோம்ல, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. உள்ளே நுழையும் போதே கான்ஸ்டபிள் இந்த மாதிரி பாராட்டுறதை பார்த்துட்டு முத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. எந்த ஒரு இடத்துல அவர் அசிங்கப்பட்டாரோ அவமானப்பட்டாரோ அதே இடத்துல இப்போ அவருக்கு பாராட்டு கிடைச்சிருக்குன்னா அதுக்கு ஒரே ரீசன் வந்து மீனா தான். உண்மையிலே முத்து வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா, வாப்பா உக்காருப்பா அப்படின்றாரு இன்ஸ்பெக்டர். நீயும் உக்காருமா, நீ தானே அவரோட சம்சாரம், உக்காருமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, பரவாயில்லப்பா நீ குடிக்கலன்றதை பார்த்தியா உன் சம்சாரம் எப்படி நிரூபிச்சிடுச்சின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் வந்து பொண்ணு கிடைக்க நீ ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா, எல்லாருக்குலாம் இந்த மாதிரி அமைஞ்சிடாது, அதனால வந்து இப்போ நீ வந்து காரை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிட்டு ஐயோ கான்ஸ்டபிள் அவனை கூட்டிகிட்டு வாங்கய்யா அப்படின்னும் போது சிட்டியை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து திட்டுறாங்க, சார் இவன் தான் சார் இவன் தான் சார் இவரை பற்றி தப்பாக வீடியோ எடுத்து போட்டிருக்கான், இவனை வந்து சும்மா விடாதீங்க சார், இவனை ஜெயிலில் போடுங்க சார் அப்படின்ற மாதிரிலாம் மீனா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து தேவையில்லாமல் அவதூறு பரப்புன கேஸில் தான்மா இவனை வந்து இப்போ போட்டிருக்கு, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இதை வந்து நீங்கள் அவன்கிட்ட ஒரு நஷ்ட ஈடாக ஒரு லட்ச ரூபாய் வாங்கி தரேன், நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் வாங்கிக்கோங்க, மன்னிச்சு விட்டுருங்க, போனால் போயிட்டு போகுது அப்படின்ற மாதிரி வந்து இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து சொல்லிடுறான், சார் இவனே ஒன்றா நம்பர் திருடன், எல்லார்ட்டையும் வந்து அதிக வட்டிக்கு காசு வாங்கிட்டு இருக்கான், அந்த பாவப்பட்ட பணம் எனக்கு வந்து வேணாம் சார், இவன் மேலே நீங்கள் வந்து எஃப்ஐஆர் போட்டு இவனை வந்து உள்ளே வைங்க, அப்போ தான் இந்த மாதிரி தேவையில்லாமல் அடுத்தவங்களை பற்றி அவதூறு பரப்புறவங்களுக்குலாம் இது ஒரு எச்சரிக்கையாக இருக்கும், அதனால எனக்கு அவனோட பணம்லாம் எதுவும் வேணாம் சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாரு முத்து. உடனே பார்த்தீங்கன்னா சரியா இவன் மேலே எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. உடனே சிட்டி வந்து சொல்கிறாங்க, சார் சார் நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன் சார், எனக்கு வந்து அவர் குடிச்சாருன்னு நினச்சிட்டு இருந்தேன் சார், அதனால தான் சார் அந்த மாதிரி வீடியோ வந்து நான் எடுத்தேன், எனக்கே தெரியாமல் யாரோ பண்ணிட்டாங்க சார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சும்மா அவர் வந்து கதை விட்றாரு. ஆனால் அந்த சிட்டி சொல்கிறத கேட்குறதுக்கு யாரும் ரெடியாக இல்லை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி மேலே வந்து இப்போ கேஸ் வந்து போட்டு எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காரை போய் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாரு இன்ஸ்பெக்டர். ஒரு கையெழுத்து மட்டும் போட்டு போப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் ரைட்டர் கிட்ட வந்து அந்த சிட்டி வந்து அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி கையெழுத்து போட்டுட்டு இருக்காங்க. அப்போ முத்து வந்து சொல்கிறாங்க, இவன்லாம் திருந்தவே மாட்டான் அப்படின்ற மாதிரி வந்து முத்து வந்து சொல்கிறாங்க. உடனே அப்போ மீனா சொல்கிறாங்க பாருங்க சூப்பராக ஒன்று, இவன் ஜெயிலுக்கு போகிறதெல்லாம் இருக்கட்டுங்க, ஆனால் இப்போ மட்டும் இவன் வெளியில இருந்தான்னு வைங்களேன், உங்கள் கையாலேயே வந்து நான் அடிக்க சொல்லி அடிக்க வச்சிருப்பேன், அப்போ தான் எனக்கு திருப்தியாக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மீனா வந்து சொல்கிறாங்க.
இப்போ மட்டும் என்ன மீனா அப்படின்னு சொல்லிட்டு உடனே போலீஸ் ஸ்டேஷனை கூட பார்க்காம நல்லா கன்னத்துலேயே பட்டார் பட்டாருன்னு விடுறாரு. உடனே வந்து எல்லாம் தடுத்துடுறாங்க. ஏப்பா ஏப்பா என்னப்பா பண்ற நீ, இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து அவனை அடிச்சிட்டு இருக்க, இப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முத்து வந்து கியூட்டா சொல்றாரு, சாரி சார், என் பொண்டாட்டி வந்து ஆசைப்பட்டா அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராரு. அந்த சிட்டி வந்து முறைக்கிறான் அப்படியே பார்த்து. சரின்ட்டு இவங்க மூணு பேரும் வெளியில வந்தா அந்த சத்யா வந்து நின்றுட்டு இருக்காப்புல. உடனே வந்து பாத்தீங்கன்னா மீனா வந்து சத்யாவை கூப்பிட்டு திட்டுறாப்புல, இந்த மாதிரி பாத்தியா அவன் என்ன வேலை பண்ணி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு, அன்னைக்கு என்னமோ சொன்னியே மாமா வந்து குடிக்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, பாரு அந்த பொறுக்கி கூட தானே சேர்ந்து இப்ப நீ சுத்திட்டு இருக்க, இனிமே அவன் கூட நீ வந்து சேர்றதை மட்டும் நான் பார்த்தேன், நடக்கிறதே வேற, பாரு என்னெல்லாம் வேலை பண்ணி வச்சு இப்போ மாமாவுக்கு வந்து எவ்வளோ கெட்ட பேர் ஆயிடுச்சு பாத்தியா, நீலாம் சொன்னா கேட்கவே மாட்டியா, இனிமே அவன் கூட நீ பழகவே கூடாது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா முத்து வந்து சத்யாவோட முகத்தை பார்க்க கூட ரெடியா இல்லை. அவர் இந்த பக்கம் திரும்பி நின்னுக்கிறாரு. ரவியும் சொல்றாரு, சத்யா நீ வந்து படிக்கிற பையன்டா, நீ வந்து இவனோடலாம் சேராத, நல்லபடியா படிச்சு முடி அப்படின்ற மாதிரி வந்து ரவியுமே வந்து சத்யாவுக்கு வந்து அட்வைஸ் பண்றாங்க. இவங்க இங்கேருந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கிளம்பியாச்சு. அங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து வீடியோவை பார்த்து ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறாரு. உடனே வீட்டில் இருந்து விஜயா, ரோகிணி, மனோஜ், ஸ்ருதி எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. ரவியும் வீட்டில் இருக்காருன்னு நினச்சிட்டு கூப்பிடுறாரு. ஆனால் ரவி வந்து வீட்டில் இல்லை. இப்போ எதுக்கு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தப்பே பண்ணாத ஒருத்தனை வந்து தப்பு பண்ணிட்டான்னு சேர்ந்து உங்க கூட சேர்ந்து நானும் வந்து நம்பிட்டேன், அதை வந்து இல்லைன்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்கும் சொல்லதான் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு பொண்ணு தன்னந்தனியா போராடி அவன் புருஷன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சொல்றாங்க. அடா நான் தான் நீங்க சொல்றது புரியலன்னு சொல்றல, மறுபடியும் மறுபடியும் சொல்றீங்க அப்படின்றாங்க. உடனே வந்து பாத்தீங்கன்னா மனோஜ், என்னோட மொபைல்ல இருக்கிற இந்த வீடியோவை டிவியில போடு, இந்த வீட்டில் வந்து அதை தானே தொன்று தொட்டு பழக்கம், அந்த வீடியோவை போடு அப்படின்னாதான் அந்த வீடியோல வந்து முத்து பேசுறது வந்து வருது. இந்த மாதிரி நான் வந்து குடிக்கல, என்னை வந்து குடிச்சிருக்கிற மாதிரி தப்பாக வீடியோ எடுத்து போட்டாங்க, இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி அந்த உடனே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜும் அதில் வருது. அப்போ அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் வந்து சிட்டி இருக்கிறத பார்த்துட்டு உடனே இந்த ரோகிணி வந்து ஐயோ இவன் இவன்ட்ட தானே நம்ம வந்து வட்டிக்கு வாங்கியிருக்கோம், இவன் எதுக்கு முத்துவை பற்றி தப்பாக வீடியோ எடுத்து போட்டிருக்கான்னு தெரியலையே, அவனுக்கும் இவங்களுக்கும் என்ன தொடர்பு தெரியலையே அப்படின்ற மாதிரி அவங்க பயப்படுறாங்க. நான் ஏற்கனவே நேத்தே சொன்ன மாதிரி நீங்கள் பயப்படாதீங்க ரோகிணி செல்லம், கண்டிப்பாக டைரக்டர் வந்து நீங்கள் சிக்கிற மாதிரிலாம் காட்டவே மாட்டார் சரியா. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரோகிணிக்குமே சின்னதாக ஒரு ட்விஸ்ட் இருக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன். அது என்னன்றதை வீடியோவோட எண்டில் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தியா முத்து வந்து எந்த தப்புமே பண்ணல, ஒருத்தன் வந்து ஒரு தடவை தப்பு பண்ணிட்டா கண்டிப்பாக அவனே தான் மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருமே நினச்சிடுறோம். உங்களோட சேர்ந்து இந்த தடவை நானுமே அவனை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், இப்போ எனக்கு நினச்சா எனக்கே ரொம்ப இதாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து இந்த மனோஜும் ரோகிணியும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து பொய்யா இருக்கும்பா, இது கூட வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து இந்த மாதிரி ஒரு வீடியோவை வந்து அவன் ரெடி பண்ணியிருப்பான், அவன் குடிக்கக்குள்ளார தானே அந்த மாதிரி வீடியோ வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை திட்டுறாரு. மனோஜுக்கு இந்த விஜயா வேற நல்லா ஜால்ரா அடிக்கிறாங்க. ஆமாம் ஆமாம் இவன்லாம் குடிக்காம இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போதும் நிப்பாட்டுங்க, அவன் தான் தெளிவாக வந்து மீனா எல்லாமே சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து எடுத்து எல்லாத்தையும் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கா. ஒரு பொண்டாட்டினா இப்படி தான் இருக்கணும், புருஷனுக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது புருஷனை வந்து தப்பு பண்ணலன்றதை வந்து அந்த பொண்ணு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நிரூபிச்சிருக்கா. ஆனால் இதை வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து பாராட்ட மனசில் இல்லை, எப்பயுமே வந்து அவங்கள நல்லது பண்ணாலும் சரி அவங்க என்ன பண்ணாலும் சரி அவங்கள வந்து திட்டிகிட்டே இருக்கணுன்றதையே அம்மாவும் பையனும் ஒரே மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி திட்டிட்டு இருக்காரு. போ முதல்ல உள்ள போய் ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ எதுக்கு ஆரத்தி அப்படின்றாங்க. நான் தான் சொல்றேன்ல, நான் சொல்றதை மட்டும் செய், நீ போய் ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபர்ஸ்ட் வந்து ரவி வந்து வராரு. ரவி வந்ததுமே முத்து வந்து அப்படியே தயங்கி தயங்கி அவங்க அப்பாவையே வச்ச கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டு வராரு. உடனே மீனாவுமே வராங்க. அப்புறம் வந்து ரவி வந்து சொல்றாரு, அப்பா வீடியோ வந்து பார்த்தீங்களா, அண்ணி வந்து இன்னைக்கு சூப்பரான ஒரு வேலை வந்து பண்ணிருக்காங்கப்பா, முத்து மேல எந்த தப்புமே இல்லைன்னு நிரூபிச்சிட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. உடனே அண்ணாமலையும் வந்துட்டு அதெல்லாம் நான் வந்து பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னும் என்னடா வெளியிலே நின்றுட்டு இருக்க, உள்ள வாடா அப்படின்ற மாதிரி ரவி வந்து சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரையும் வெளியிலே நிக்க சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே ரவி சொல்றாங்க, அதான் முத்து எந்த தப்பும் பண்ணலன்னு தெரிஞ்சிருச்சுலப்பா, இன்னுமா அவன் மேல கோவமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது கரெக்டா விஜயா வந்து ஆரத்தி எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்தது ரோகிணி ஸ்ருதி ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்க மூணு பேருமா அவங்க ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுங்க போங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. உடனே பாத்தீங்கன்னா இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. முத்து வந்து எதையுமே கவனிக்கல, அவங்க அப்பா முகத்தையே பார்த்துட்டு இருக்காருங்க. சூப்பர் நடிப்புங்க. எப்படா அவங்க அப்பா வந்து இவர்கிட்ட பேசுவாரு அப்படின்ற மாதிரியே அவங்க அப்பா முகத்தையே பார்த்துட்டு இருக்காங்க. ஆரத்தி எடுத்து முடிச்சதும் உள்ள வராங்க ரெண்டு பேரும். உள்ள வந்ததும் அண்ணாமலை வந்து அப்படியே முத்துவை கட்டி பிடிச்சிக்கிறாரு. கட்டி பிடிச்சிட்டு அழறாரு, என்னை மன்னிச்சிடுடா முத்து அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அப்போ அப்பா என்னப்பா நீ இந்த மாதிரி பெரிய வார்த்தைலாம் பேசுற, நீ என்னை எவ்வளோ அடிச்சிருந்தாலும் நான் வந்து அதெல்லாம் வாங்கிட்டு இருப்பேன்ப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கு இல்லடா, யார் என்ன சொல்லியிருந்தாலும் நான் வந்து நம்பியிருக்க கூடாதுல்ல, நானே உன்னை சந்தேகப்பட்டல, என்னை நினைச்சாவே எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு, நான் தப்பு பண்ணிட்டேடா, என்னை மன்னிச்சிடுடா மன்னிச்சிடுடா அப்படின்றாங்க. அப்பா அப்பா நீ எல்லாம் இப்படியெல்லாம் மன்னிப்பெல்லாம் கேட்காதப்பா, ப்ளீஸ்ப்பா, நீ வந்து என் கூட பேசுப்பா, எனக்கு அது போதும்ப்பா, என்னால் அதை தான்ப்பா தாங்கிக்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு குழந்தையாவே மாறிடுறாரு முத்து. அப்புறம் மீனாவையும் வந்து அண்ணாமலை வந்து பாராட்டுறாரு. அவன் வந்து தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நீ நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு ஸ்டெப் எடுத்த பாத்தியாமா, நீதாம்மா ஒரு நல்ல பொண்டாட்டிக்கு வந்து அடையாளம். இப்போ அவனுக்கு வந்து அவன் மேலே ஒரு தப்பு வந்துருச்சுன்றதுக்காக அவனை நம்பி அவன் வந்து எந்த தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு நீ வந்து ப்ரூவ் பண்ணிருக்க. உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா முத்து வந்து உனக்கு துணையா நிற்கிறான். உனக்கு ஒன்றுன்னா அவன் இருக்கான், அவனுக்கு ஒன்றுன்னா நீ இருக்க. உங்க ரெண்டு பேரை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு நல்ல புருஷன் பொண்டாட்டி வந்து எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க. அதனால உங்களை நினைக்கும் போது எனக்கு வந்து மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அண்ணாமலை வந்து வாழ்த்துறாரு.
அப்படியே விஜயா வந்து குறுக்குறுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வராங்க மீனா விஜயாட்ட, அத்தை பார்த்தீங்களா அத்தை, உங்கள் பையன் வந்து குடிக்கவே இல்லை, என் புருஷன் வந்து குடிக்கவே இல்லை, இது வந்து இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, இனிமேல் என்னை யாரும் குடிகாரம் பொண்டாட்டின்னு சொல்ல மாட்டாங்கல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஏதோ அன்னைக்கு குடிக்கல, உடனே வந்து என்னமோ அவன் குடிக்கவே மாட்டான்ற மாதிரி வந்து பேசிட்டு இருக்க அப்படின்றாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எப்பவுமே வந்து தப்பு பண்ண மாட்டாரத்த, எனக்கு அது நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ரோகிணி அன்னைக்கு நீங்கள் என்னெல்லாம் பேசுனீங்க, என் புருஷனை என்னால் திருத்த முடியல தான் நான் ஒத்துக்கிறேன், அதுக்காக அவர் பண்ணாத தப்பை பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்லும் போது அதை வந்துட்டு நம்பிட்டு அப்படியே இருக்க மாட்டேன் நான், அவர் மேலே தப்பு இல்லைன்றதை என்னால் எப்படியெல்லாம் நிரூபிக்க முடியுமோ அந்த மாதிரி நான் நிரூபிப்பேன், இப்போ தெரிஞ்சிருச்சுல்ல அவர் வந்து அன்னைக்கு குடிக்கலன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவருக்கு ஒன்றுன்னா நான் வந்து அவர் கூட தான் எப்போவுமே நிற்பேன், இனிமேல் தேவையில்லாமல் அவரை பற்றி தப்பாலாம் வந்து பேசாதீங்க அப்படின்றாங்க. உடனே விஜயா வந்து வந்துடுறாங்க. இப்போ என்ன நீ ரோகிணிட்ட வந்து இந்த மாதிரி எகிரி பேசிட்டு இருக்க, என்னமோ அவன் இது வரைக்கும் தப்பே பண்ணாதவன் மாதிரி, யாரோ வந்து புதுசாக அவன் மேலே தப்பு சொன்ன மாதிரி, இவனை பற்றி எங்களுக்கு தெரியாதா, இவனை பற்றி இனிமேல் எங்ககிட்ட வந்து பேசுகிற வேலை வச்சுக்காத, நிவாமா ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து போங்க ரெண்டு பேரும் முதல்ல போய் குளிங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்ததும் மீனாட்ட வந்து முத்து வந்து ரொம்ப ரொம்ப நன்றி மீனா, நல்ல வேளை நீ வந்து நிரூபிச்சிட்ட, இல்லைன்னா அவ்வளோதான், எல்லாரும் வந்து என்னை பேசியே ஒரு வழி ஆக்கிட்டு இருந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு முத்து வந்து சொல்கிறாரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த சிட்டியை பார்க்க சத்யா வந்து வராரு. சத்யாவை பார்த்ததுமே நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு தெரியும் சத்யா, நான் எதுக்கு அந்த வீடியோவை வந்து ஸ்ப்ரெட் பண்ணேன்னு தானே நீ கேட்க போற, இல்லை சத்யா இந்த மாதிரி வந்து முத்து வந்து குடிச்சிட்டு இருக்கான் அப்படின்றத வந்து உனக்கு தெரியப்படுத்தணும், உங்கள் அக்கா வாழ்க்கை வந்து எந்த அளவு பாதிக்குதுன்னு உனக்கு காட்டணும்னு தான் நான் அந்த வீடியோவே எடுத்தேன். ஆனால் என் கூட இருந்த ஒருத்தன் யாரோ ஒருத்தன் நெட்டில் வந்து போட்டு விட்டுட்டான், இந்த மாதிரி வீடியோ வந்து ஸ்ப்ரெட் ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை, உங்கள் அக்காவுக்காக தான் நான் அந்த வீடியோவே எடுத்தேன் அப்படின்ற மாதிரி பிளேட்டை திருப்பி போட்டுறாரு. அது மட்டும் இல்லை, இப்போ நான் அடுத்தது வர்ற வரைக்கும் வந்து நீ தான் என்னோட வேலை எல்லாத்தையுமே பார்த்துக்கணும், நீ தான் எனக்கு அடுத்தது எல்லாமே, டே இங்கே பாருங்கடா சத்யா என்ன சொல்கிறானோ அதை தான் நீங்கள் எல்லாரும் கேட்கணும் அப்படின்ற மாதிரி இப்போ இவர் தான் அடுத்த டானுன்ற ரேஞ்சுக்கு சத்யாவை தூக்கி வச்சு பேசி அனுப்பிடுறாரு இந்த சிட்டி. உடனே அந்த கூட வந்தவரும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா, இனிமேல் நீ தான் சத்யா எங்கள் எல்லாருக்கும், அண்ணனே சொல்லிட்டாரு, நீ என்ன சொன்னாலும் நாங்கள் எல்லாரும் கேட்போம் அப்படின்ற மாதிரி இப்போ கம்ப்ளீட்டாக ஒரு ரவுடியாகவே மாற ஆரம்பிச்சிட்டாரு சத்யா. ரோகிணிக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சிட்டிகிட்ட தான் ரோகிணி வந்து வட்டிக்கு பணம் வாங்கியிருக்காங்க. இப்போ அடுத்த மாதம் வட்டி கட்ட போகணும், ஆனால் அங்கே வந்து சிட்டி இருக்க மாட்டாங்க, சத்யா தான் இருக்க போகிறாங்க. ஸோ சத்யா வந்து ரோகிணியை மாட்டி விடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் டைரக்டர் வந்து அந்த மாதிரி கொண்டு போகிறாரா இல்லை இந்த தடவையும் ரோகிணி வந்து எஸ்கேப் ஆகிறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்லையும் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரிவ்யூ சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் தெரியப்படுத்துங்க. வீடியோவோட லிங்க்கை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.